Salem மாநகராட்சிக்கு உட்பட்ட அறுபது கோட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் போராட்டத்தில் பங்கேற்றனர். இருசக்கர ஊர்திகளில் திரண்ட பாமகவினர் பின்னர் ஊர்வலமாக சென்று மாநகராட்சி ஆணையரிடம் மனு வழங்கினர். மு. கார்த்தி, ரத்தினம், அருள் உள்ளிட்ட நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர்.
எங்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடும் அனைத்து சாதி மக்களுக்கும் இடஒதுக்கீடு தர வேண்டும். அப்படி தராவிட்டால் தரும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு தொடர்ந்து போராடி வருகிற என்னுடைய ஐயா அவர்களும் அண்ணன் Anbumani Ramadoss அவர்களும் என்ன சொல்லுகிறார்களோ அந்த கட்டளை ஏற்று அடுத்த கட்ட போராட்டம் மிக தீவிரமாக இருக்கும்.
சிவகாசியில் மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர். ராமநாதபுரத்தில் நகர செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் ஆனந்தன் முன்னிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
இது சமூக நீதி போராட்டம். அனைத்து சமூகத்திற்கும் தங்களுடைய விகிதாச்சாரப்படி இடஒதுக்கீடு வழங்க சொல்லி தந்தை பெரியாருக்கு பிறகு மருத்துவர் ஐயா அவர்கள்தான் இன்று போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய அளவில் இடஒதுக்கீடுக்கான போராட்டம் என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சியான போராட்டம்.
இந்த ஆணையம் என்பது சீக்கிரத்திலே விரைவாக வந்து அனைத்து சமூக மக்களுக்கும், அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பை விரைவில் முடித்து எங்களுடைய மருத்துவர் ஐயா கோரி கோரிக்கையின்படி இடப்பங்கீடு அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். இடப்பங்கீடு கொடுத்தால்தான் தமிழகம் முன்னேறும்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் மாநில துணை அமைப்பு செயலாளர் செங்கோட்டையன் தலைமையில் திரண்ட பாமகவினர் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்த பிறகு ஊர்வலமாக சென்று ஆணையரிடம் மனுவை அளித்தனர். திருச்செங்கோட்டில் துணை பொதுச் செயலாளர் பொன் ரமேஷ் தலைமையில் பாமகவினர் ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். தூத்துக்குடியில் மத்திய மாவட்ட செயலாளர் சின்னத்துரை தலைமையில் திரளான பாமகவினர் மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர்.
கல்வி வேலைவாய்ப்பு பின்தங்கியிருக்கும் வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு கோரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக தூத்துக்குடி மத்திய மாவட்டம் சார்பாக தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையரில் ஆணையரிடம் நாங்கள் மனு கொடுத்துள்ளோம்.
இதேபோன்று நெல்லை, பொள்ளாச்சி உள்ளிட்ட இடங்களிலும் இடஒதுக்கீடு கோரி போராட்டம் நடைபெற்றது. கோவில்பட்டியில் போராட்டம் நடத்திய பாமகவினர் கைது செய்யப்பட்டதால் பதற்றம் நிலவியது. சென்னை தாம்பரம் நகராட்சி அலுவலகத்திற்கு மாவட்ட செயலாளர் விநாயகம், பாட்டாளி தொழிற்சங்க மாநில தலைவர் முத்துக்குமார் தலைமையில் ஊர்வலமாக சென்று வன்னியர்களுக்கு இருபது விழுக்காடு தனி இடஒதுக்கீடு கோரி நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். பம்மல் நகராட்சிக்கு ஊர்வலமாக சென்ற பாமகவினர் மாவட்ட துணை செயலாளர் முனுசாமி, நகர தலைவர் ரங்கநாதன் தலைமையில் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர்.
போராட்டம் இது போராட்டம், மருத்துவர் அன்புமணி Ramadoss இன் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், இது சமூக நீதி போராட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் நகர செயலாளர் லோகநாதன் தலைமையில் நகராட்சி ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது. இதில் வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் ஆனந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவாரூரில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து நகர செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் மாநில துணை பொதுச் செயலாளர் வேணுபாஸ்கரன், மாநில துணைத் தலைவர் காசிநாதன், மாவட்ட செயலாளர் ஐயப்பன் மற்றும் பழனி உட்பட ஏராளமானோர் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் தனி இடஒதுக்கீடு கோரி நகராட்சி ஆணையரிடம் மனு வழங்கினர்.
வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி திருவாரூர் நகராட்சியில் நகராட்சி அலுவலகம் முன்பு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி மனுக்களை வழங்கியுள்ளோம்.
வன்னியர்களுக்கு இருபது சதவீத தனி இடஒதுக்கீடு வேண்டி ராமநாதபுரம், கீழக்கரை ஆகிய ஊர்களில் மனு வழங்கப்பட்டது.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் வன்னியர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் மா க ஸ்டாலின் தலைமையில் நகராட்சி அலுவலகத்திற்கு பாமகவினர் ஊர்வலமாக சென்றனர். சிவன், பார்வதி, முருகன் போன்ற கடவுள் வேடங்களில் தீச்சட்டி ஏந்தியும் வன்னியர் புராண தெருக்கூத்து நிகழ்த்தியவாறும் ஊர்வலம் நடைபெற்றது. நகராட்சி அலுவலகத்தில் ஆணையர் இல்லாததால் ஆத்திரமடைந்த பாமகவினர் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த காவல் கண்காணிப்பாளர் புகழேந்தி கணேஷ் பேச்சு நடத்தியதை அடுத்து நகராட்சி அதிகாரிகளிடம் அவர்கள் மனு அளித்தனர். இதில் மாவட்ட செயலாளர் தியாகராஜன் மற்றும் சிவக்குமார், மதி விமல், சங்கீதா ஐயாத்துரை உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
உடனடியாக தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் போராட்டத்தை மனதில் கொண்டு இடஒதுக்கீட்டை அனைத்து சாதி மக்களுக்கும் வன்னிய மக்களுக்கும் வழங்க வேண்டும்.
சேலம் மாவட்டத்தில் வீரப்பம்பாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்து பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் இருசக்கர ஊர்தியில் ஊர்வலமாக சென்று எடப்பாடி நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். இதில் மாநில மருத்துவர் அணி செயலாளர் ஆதி அருண்மணி, மாவட்ட செயலாளர் அண்ணாதுரை, வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் கொழுந்தா கவுண்டர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பாமக நடத்தும் போராட்டம், பாமக நடத்தும் போராட்டம். வன்னியர்களின் இறுதி போர்.